வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் 360 சார்பாக இன்று நாம் வழங்க இருக்கும் தகவல் SRMPR தனி ரயில் நிறுவனத்தாருடைய தெய்வீக ஷீரடி சாய் யாத்ரா சுற்றுலா பற்றிய தகவல் தான் இந்த நிகழ்ச்சி. உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் 360. SRMPR Global Railways தனி ரயில் சுற்றுலா. இந்த தெய்வீக ஷீரடி சாய் யாத்ரா சுற்றுலா தொடங்கும் நாள் 9/5/2024, நிறைவடையும் நாள் 14/5/2024. ஆம் நேயர்களே, வெறும் 5 நாட்களில் ஷீரடி சாய்பாபா தரிசனம், பண்டரிபுரம் பாண்டுரங்கன் ருக்மணி தேவி தரிசனம் மற்றும் மந்த்ராலயம் ஸ்ரீ ராகவேந்திரா தரிசனம், இந்த 3 ஊர்களையும் ஒரே தனியார் சிறப்பு ரயில்ல வெறும் 5 நாட்களில் சுற்றி பார்ப்பதற்கு ஒரு அருமையான வாய்ப்பு. அதுவும் வரப்போகும் இந்த 2024 மே மாதத்திலேயே. அனைத்து தேர்வுகளும் முடிந்து எல்லா இடங்களிலுமே இந்த மே மாத சுற்றுலாவுக்கான ரயில் டிக்கெட்டுகள் எல்லாம் விற்று தீர்ந்து விட்டன. இப்படிப்பட்ட சூழ்நிலையில உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு தான் இந்த தனி ரயில் சுற்றுலா. இந்த சுற்றுலா சென்னையில தொடங்கி சென்னையில் நிறைவடைய போகுது. 9/5/2024 காலை 11 மணி அளவில் சென்னை எக்மோரில் தொடங்கி அப்படியே ரேணிகுண்டா, கடப்பா, குண்டக்கல் ஆகிய இடங்களில் உங்களுக்கு சௌகரியமான இடங்களில் நீங்கள் ஏறிக்கொள்ளலாம். அது மட்டுமல்ல, காலையில 11 மணிக்கு தொடங்குவதால் தென் மாவட்ட மக்கள் எல்லாம் முதல் நாள் இரவு புறப்படக்கூடிய எந்த ஒரு ட்ரெயின்லையும் ஏறி காலையில் 7 அல்லது 8 மணிக்குள்ள நீங்க எக்மோர் போய் அடைஞ்சிடலாம். உடனடியாக இந்த சுற்றுலா வண்டியை நீங்க பிடிச்சிடலாம். சோ அதற்கு ஏற்ப ஒரு அருமையான டயத்தை தான் இதுல பிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதன் பின்பு இந்த வண்டி நேரடியாக பண்டரிபுரத்திற்கு 10/5/24 அன்று காலை 5 மணிக்கு போய் சேர்கிறது. அன்று காலை 5 மணியிலிருந்து இரவு 9 மணி வரை இதே பண்டரிபுரத்தில் நிற்பதால் நீங்கள் பண்டரிபுரத்தை ஆறாம் அற நிதானமாக சுற்றி பார்த்து வந்துவிடலாம். 11ஆம் தேதி காலை 6 மணிக்கெல்லாம் இது ஷீரடி போய் சேர்ந்துவிடும். ஷீரடியில பாத்தீங்கன்னாக்க அதற்கு அடுத்த நாள் மதியம் 2 மணி வரை இந்த ரயில் அங்கேயே நிற்பதால் நீங்கள் அங்கே தங்கி இருந்து நிதானமாக சாய்பாபா கோயிலையும் மற்றும் சுற்றியுள்ள அனைத்து இடங்களையும் சுற்றி பார்த்து விடலாம். மீண்டும் 12ஆம் தேதி இரவு 7 மணிக்கு மேல் புறப்பட்டு மறுநாள் அதிகாலை 4 மணிக்கெல்லாம் மந்த்ராலயம் அப்படிங்கிற ஸ்டேஷனுக்கு வந்துடும். மாலை 5 மணி வரை அங்கேயே அந்த வண்டி நிற்கும். அந்த நேரம் ஃபுல்லா மந்திராலயத்தில் உள்ள ராகவேந்திர ஆலயத்தை தரிசனம் செய்துவிட்டு நிதானமாக சுற்றியுள்ள இடங்களையும் பார்த்துவிட்டு ரயிலுக்கு திரும்பி வந்து விடலாம். இதுக்கான கட்டணம் பாத்தீங்கன்னாக்கா second AC, third AC, sleeper class 3 வகையான கோச்சுகளும் இதில் இருப்பதால் தனிநபராக வருபவருக்கு ஒரு கட்டணம், இரண்டு நபர்களாக வருவதற்கு ஒரு கட்டணம், மூன்று நபர்களாக வருபவருக்கு ஒரு கட்டணம், குழந்தைகளுக்கு ஒரு கட்டணம். இதுக்கெல்லாம் என்ன காரணம் கேட்டீங்கன்னாக்கா, சில பேர் தனியா வந்து எனக்கு தனி ரூம் வேணும்னு கேட்பாங்க. ஸோ அவங்களுக்காக அந்த மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. டூ டயர் ஏசியில் பார்த்தீங்கன்னாக்கா தனியாக வருபவருக்கு நபர் ஒருவருக்கு 17,500, இருவர் தங்கும் அறையை ஷேர் செய்து கொள்பவர்களுக்கு ஒரு நபருக்கு 16,500, ட்ரிபிள் மூன்று பேர்களாக வருபவர்களுக்கு மூன்று பேர் கொண்ட அறையை தேர்ந்தெடுப்பவர்களுக்கு 15,500, குழந்தைகளுக்கு 7,500. இனிமே தேர்ட் ஏசி அதில் பார்த்தீங்கன்னாக்க 15,500, 14,500, 13,500 என கட்டணம் நிர்ணயித்திருக்கிறார்கள். குழந்தையாக இருந்தால் வெறும் 6,500. இதுவே ஸ்லீப்பர் கிளாஸ், எனக்கு ஏசி வசதி தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு 13,500, 12,500, 11,500, குழந்தைகளுக்கு 5,500. ஸோ குறைந்தபட்ச கட்டணமாக 11,500ல இருந்து தொடங்குகிறது. வெறும் 5 நாளில் விரைவான, சுகமான, வசதியான ஒரு சுற்றுலா அமைப்பிற்கு நம்ம SRMPR தனி ரயில் சுற்றுலா. இந்த கட்டணங்கள்ல உங்களுக்கு பயணம் பிளஸ் 3 வேளை சுவையான தென்னிந்திய சைவ உணவு, தங்குவதற்கான அறைகள், மருத்துவ காப்பீட்டுடன் கூடிய பாதுகாப்பு, மேலும் முக்கியமாக மருத்துவ வசதி, சுற்றி காட்ட தமிழ் கைடு மேனேஜர்.
ஷீரடி, மந்த்ராலயம், பண்டரிபுரம் ஆகிய ஊர்களில் லோக்கல் டிரான்ஸ்போர்ட் வசதியும் உண்டு.
இத்தனை வசதிகளும் இந்த குறைந்த கட்டணத்தில். இன்னும் ஒரு மாத காலமே இருப்பதால் உங்களுக்கு தேவையான இருக்கைகளை உடனடியாக கீழ்காணும் நம்பர்களுக்கு போன் செய்து உங்களுக்கு தேவையான இருக்கைகளை புக் செய்து கொள்ளுங்கள். மேலும் கீழ்காணும் அந்த வெப்சைட்ல போய் உங்களுக்கான டிக்கெட்டுகளை நீங்க நேரடியாகவும் புக் செய்து கொள்ளலாம். என்ன நண்பர்களே, இந்த மே மாத ஷீரடி பக்தி யாத்திரை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உடனடியாக புக் செய்து கொள்ளுங்கள். இதுவரைக்கும் நம்ம நிகழ்ச்சிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.